கரை காண வருது வெள்ளம் பாரு. சரியான தண்ணியா வரத்து வந்து அதிகமாக இருக்குது. சரியான காத்தடி ரோட்டின் ரெண்டு சைடு.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணம் தொண்டைமனாற்றில் நிற்கிறோம். இன்றைய தினம் இன்றைய காலநிலை தொடர்பான பதிவை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இப்போ வந்து செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்துக்கு முன்னால் இருக்குது இந்த தொண்டமானாறு இரும்பு பாலம். இந்த பாலத்தினுடைய இந்த கதவுகள் 4 கதவுகள் வந்து உயர்த்தி இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து நீர் வரத்து வந்து அதிகமாக இருக்குது. பாருங்க கொஞ்சம் 4 கதவு, இந்த 1 2 3 4 4 கதவும் உயர்த்தி இருக்குது. பார்த்தீங்களா, 4 கதவு உயர்த்தி இருக்குது. நீர்மட்டம் சரியாக அதிகமாக இருக்குது. ஆனால் காற்று வந்து இங்கால தொண்டமனாற்று கடல் பகுதியிலேருந்து இஞ்சால மற்ற பக்கமாக தான் வீசுது. உங்களை தான் கடல், உங்கள் பக்கத்தில் இருந்தால் காற்று இஞ்சால் பக்கம் அடிக்குது, கோயில் பக்கம் அடிக்குது. சரி, புள்ளி நாங்கள் மீனை பிடிச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஆனால் அங்கால் பக்கத்தில் இருந்து அந்த மழை நீர்களும் இஞ்சால வரக்கூடும். இருந்தாலும் காற்று எதிர் திசையில் தான் அடிக்குது. வேறங்க இங்கே இருந்து கடல் பகுதியிலேருந்து, இது கடல் தொண்டமானாறு கடல் அக்கறை பீச், அந்த அக்கறை பீச்சிலேருந்து இஞ்சால் பக்கம் தான் அடிக்குது காற்று. பாருங்க, இந்த தொண்டைமானாறு வந்து ரெண்டு பக்கம் வந்து அந்த கரையை முட்டும் அளவுக்கு தண்ணி நிற்கிது. வேறுங்க கரை ரெண்டு நிறைஞ்சிடுச்சு. சரியா, நிறைய மீனவர்கள் வந்து அந்த புதிய மீன்பிடி முறை, அந்த புது வகையான ஒரு மீன்பிடி முறை இப்போ அறிமுகமாக இருக்குது தானே. பெப்சி போத்தலை வெட்டி போட்டு அதுக்குள்ளே வந்து கோதுமை மாவை போட்டு மீன் பிடிக்கிற அந்த முறைகளில் தான் நிறைய மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க. இதில் ஒரு ஆள் நிற்கிறார். அந்த கோயிலடிக்கிட்ட நிறைய பேர் நிற்கிறோம். பட் இப்போ இன்றைக்கு காற்று கொஞ்சம் சரியாக அடிச்சு கொண்டிருக்குது. வளமையை விட காற்று அதிகமாக இருக்குது. இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து தொண்டைமானாறு கடலை பாருங்க.
கடல் சரியாக கொந்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. என்ன கேமராவே பிடிக்கலாம் ஆகுது, அவ்வளோ ஆட்டம் ஆகுது. மழை வாரதுக்கான சாத்தியம் முகில் கூட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மழை இப்போ இல்லை, மழை இப்போ இல்லை, கொஞ்சம் வெளிச்சிருக்கு பாருங்க. ஆனால் முகில் கூட்டங்கள்லாம் கிடக்கு. காற்று தான் சரியாக அடிக்குது. பலமான காற்று இருக்கிறபடியே அந்த மேகம் கூட்டங்கள் எல்லாம் வந்து அந்த கலைஞ்சு போய் கொண்டிருக்குது. அது தொண்டைமனாறு கடல், சரியா? தொண்டைமனாறு கடல். இதில் வந்து பெரிய பாலத்தில் நிற்கிறேன். இப்போ வந்து சரியான காற்று அடிச்சு இந்த ரோட்டால் இதால் போனால் வந்து அந்த பலாலி அங்கால போகலாம். இது வந்து தொண்டைமனாறு கடல். சரியாக காற்றாகுது வேறு வேறு கடல் அலையிலெல்லாம் இப்படி நுர தள்ளி கொண்டு வருது. வேறு பலமான காற்றடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ தொண்டைமனாறு அக்கறை பீச்சு வந்துருக்கு. வச்சு வேறுங்க இந்த ரோட்டின் ரெண்டு சைட்லேயும் வந்து சரியான வெள்ளம் நிற்குது. சரியான காற்றடிச்சு கொண்டு இருக்குது. பாப்பா பீச்சை போயா எப்படி இருக்கட்டும் பாப்பாண்டு. தொண்டைமனாறு அக்கறை கடற்கரையில் நிற்கிறோம். இப்போ பாருங்க, சரியான கடல் அடியாக கிடக்கு. இப்போ வந்து புயல் வாரதுக்கான அறிகுறி என்று அதாவது சொல்லியிருக்கிறோம். என்ன சரியான கடல் அடி பாருங்க. முதலெல்லாம் வந்து கடல் கரை வந்து சரியா உள்ளே போயிருக்கு. சரியோ, அந்த அலை வந்து இவிடம் மட்டுமே வராது. மற்ற நாட்களில் வந்து இந்த கடல் பெருசாக அடிக்கிறதுல இப்போ பாருங்க எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? சரியான கடல் அடிக்க கரை கரை காண வருது வெள்ளம் பாருங்க. கொஞ்சம் மேலே ஏறுது. வடமராட்சியில் இருக்கிற மிக அழகான பீச்களில், அதாவது கடற்கரைகளிலே இது ஒன்று தான். சரி, இப்போ பார்த்தா சில வேலை திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. பாருங்க, இந்த நாட்களில் மக்கள் வரமாட்டேன் தானே. இப்போ வந்து கடலையும் கடலை அண்டிய பிரதேசங்களிலேயும் மக்கள் வந்து போகிறதுக்கு வானிலை அவதான நிலையம் வந்து அபாய எச்சரிக்கை விட்டுருக்குது. அதனால் மக்கள் ஒரு தரம் பீச் பக்கமே வாரதில்லை. ஒரு கடற்கரை நிலவரங்கள் இன்றைய நிலவரம் எப்படி என்று தொடர்பாக தான் காட்டுறதுக்காக தான் நானும் வந்தேன். மற்றபடி எப்படியும் ஒரு ஆபத்து தான். பாருங்க, என்ன கடல் அடித்து கொண்டே இருக்குது. சரியோ, நாங்கள் இந்த கடல் இந்த டைம் வழியே இந்த கடல்லையோ நீர்நிலைகளில் இறங்குற இடம் வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை தான்.
பாருங்க, கடல் அலையே பாருங்க, சரியான அடியாக கிடக்குது. சரியான காற்றும் இடைக்கிடைக்க மழை தூறி கொண்டு இருக்குது. சரியா சரியா காற்று அடிக்குது. இப்போ நாங்கள் மார்னிங் இடைக்காடு வீதியால் பாருங்க, இங்கே இடைக்காடு போகிற ரோட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க. அந்த ரெண்டு சைட்லேயும் எவ்வளோ தண்ணி என்று பாருங்க. எங்கால் பக்கத்துல இருந்து தண்ணி வந்து மற்ற சைடு அங்கால பாஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. சரியான தண்ணியா இங்க பாருங்க. இந்த இஞ்சால நிலங்கள் எல்லாம் வந்து தாழ் நிலங்கள் வந்து வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. இங்க பாருங்க, சரியான வெள்ளம்.